வணக்கம் அக்கா. இன்னைக்கு நம்ம ஆட்டு தலைகறி வைக்க போகிறோம். என் ஸ்டைலில் வைக்க போகிறேன். கிராமத்து முறையில் அம்மியில் அரைச்சி வைக்க போகிறேன். தேங்காய் மசாலாலாம் அம்மியில் தான் வச்சு அரைப்பேன். இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிடுவோம். அரைச்சாச்சு, வலிச்சுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு போட்டு அதை அவிச்சா தான் நல்லா அவியும் செய்யும். கறி சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் பெருஞ்சீரகமும் வச்சு அரைச்சிக்கிடுவோம் மக்கா. அரைச்சாச்சு மக்கா, இனி வலிச்சுக்கிடுவோம். மக்கா மட்டன் அவிச்சு வச்சிருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கடுகு போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை, பட்டை வகைகள், வெங்காயம் போட்டுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் உரிச்சு நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போடுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கிடுவோம். வசங்கட்டு நல்லா. இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். இதெல்லாம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், வத்தத்தூள் இதெல்லாம் போட்டுக்கிடுவோம். மசாலா அரைச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உப்பு போட்டுக்கிடுவோம். தேங்காய் போட்டுக்கிடுவோம். இனி மல்லிக்கீரை போட்டு இறக்கிக்கிடுவோம். சுவையான ஆட்டுத்தலை குழம்பு ரெடி. மக்களே, நான் வைக்கிற மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும் ஆட்டுத்தலை குழம்பு. மலையோரம் சமையலும் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு வந்துடும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மக்கா. நீங்கள் சேனலில் உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். மக்களே, என்ன நாளைக்கு சந்திப்போம். பாய்.